வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கும்பலக்னத்திற்கு ராகு பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்றத ஜென்ரலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? பார்த்து முடிச்சுட்டு நான் நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொல்லிட்டு வருவேன். ஒவ்வொரு ஸ்தானத்தில் நிற்கும்போது எந்தெந்த ஸ்தலங்களில் போய் வழிபாடுகள் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். அந்த விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கும் போய் சேரணும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அந்த பயன் பெறணும். அதனால் ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணும், நிறைய பேர்த்துக்கு அதை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணும். ஓகேங்களா? இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? கும்பலக்னத்துக்கு பார்த்தோம்னா ராகு பகவான் நிற்கும் போது ஜென்ம ராகுவாக நின்னா அலக்கணிப்பு அதிகமாக ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். பொதுவாகவே ராகுவோட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய அதிதேவதை வழிபாடுகள் வச்சுக்கிறது நற்பலன்களை மிகுதியாக தரும். ஓகேங்களா? அதிதேவதைகள் துர்க்கை அம்மன், சர்பராஜன், ஓகேங்களா, பத்ரகாளி, காளியோட ரூபங்கள் எல்லாமே. ஓகேங்களா? ராகுக்கு அதிதேவதையாக தான் வரும். ஓகேங்களா? அதனால் அந்த வழிபாடுகள் வச்சுக்கலாம். ஸ்தல வழிபாடு அப்படின்னா நிறையா ஸ்தலங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இந்த 4 ஸ்டேட்லேயுமே நம்மளுக்கு பக்கத்தில் அண்டை இதுலெல்லாம் நிறையா இருக்குது. அதில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், ஆந்திராவில் வந்து காளஹஸ்தி, கர்நாடகாவில் வந்து சுப்பிரமணியா, கேரளாவில் வந்து பாம்பு மேற்காடு, அப்புறம் மன்னர்சாலா, இந்த ஸ்தலங்கள்ல எல்லாம் போயிட்டு வழிபாடுகள் வச்சுட்டோம்னா அதே அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். முருகனோட வழிபாடுகள் வச்சுட்டாலும் சிறந்த வழிபாடு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தோம்னா அதனால ஜென்மராகுவாக இருக்கும்போது இந்த ஸ்தலங்களில் போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது. வேற கெடுபலங்கள் கொடுக்குற ஸ்தானத்தில் ராகு நிற்கும் போதும் கூட இந்த ஸ்தலங்கள் வழிபாடுகள் வச்சுக்கிறது நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாம் இடத்துல குருவோட வீட்டில் நிற்கும் போது பகை வீடு, அந்த இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். படிப்பில் கொஞ்சம் பிரேக் ஆகும். கல்வி ஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானங்கிற இடத்துல எல்லாம் இருக்கும்போது குரு பார்வை பெற்று இருந்துட்டாங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். குருவோட பார்வை சமசப்த பார்வை இல்லாமல் அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வையாக இருந்தால் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஆவரேஜாக நடக்கும் அவரோட பார்வை பெற்றிருந்தா. ஓகேங்களா? அடுத்து அங்கே வந்து இருக்கும்போது இந்த வழிபாடுகள் வச்சுக்கிறது நல்லது. நான் சொன்ன கோயில் வழிபாடுகள்ல வச்சுட்டிங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சண்டை சச்சரவு பிரச்சனைகள், படிப்பில் ஏதாவது பிரேக் ஆகி மறுபடியும் முன்னேறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொடுத்துருவார். ஓகேங்களா? அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். சின்ன வயசுல இருக்கிறாங்க, அந்த திசா புத்தி வருது. எந்த திசை நடந்தாலும் ராகுவோட புத்தி வரும்போது அந்த வேலையில செய்யும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அந்த திசையே 18 வருஷம் நடந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டுரும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராகு திசை நடக்கும்போது நம்ம ரொம்ப இந்த லக்கணம் கேந்திர திரிகோணங்கள்லாம் அமரும் போது குரு பார்வை இல்லாமையோ, அவர் ஏறிய நட்சத்திராதிபதி நல்ல கண்டிஷன் இல்லாமல் அவர் குரு பார்வையில் இல்லாமல் இருந்துட்டாருன்னா பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? எந்த ஒரு கிரகமுமே இருக்கும்போது அந்த கிரகம் ஏறிய நட்சத்திர அதிபதியை குரு பார்க்கணும், அல்லது அவர் நல்ல ஸ்தான பலம் பெற்றிருக்கணும், அல்லது ராகு நின்ற ஸ்தானாதிபதி நல்ல 6 8 12 மறையாமல் நல்ல கண்டிஷனில் இருக்கணும். ஓகேங்களா? அவருக்கு 6 8 12 மறையாமல், லக்னத்துக்கு 6 8 12 மறையாமல், இப்போல்லாம் நிறைய விஷயங்கள் நிறைய கால்குலேஷன் இருக்கும் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் சொல்லப்படும். எடுத்தோடனே நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்தோன்னே ராகு இங்கே நிற்கிறாரு, இதனால இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது ஜென்ரலானது. அதனால நம்ம வந்து அவங்க சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் ராகு நின்ற ஸ்தானாதிபதி என்ன கண்டிஷனில் இருக்கார், அவர் நின்ற ஏறிய நட்சத்திராதிபதி என்ன பொசிஷனில் இருக்காரு, யாருக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கு, ராகு கிடைச்சிருக்கா, நின்ற நட்சத்திராதிபதி குரு பார்வை கிடைச்சிருக்கா, அல்லது வந்து நின்ற ஸ்தானாதிபதி குரு பார்வை கிடைச்சிருக்கா, அவங்க 6 8 12 மறைஞ்சிருக்கிறாங்களா, இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அந்த பலன்கள் எடுக்க முடியும். எடுத்து துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ராகு நிற்கும் போது அதி அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். பொதுவாகவே ராகு பகவான் வந்து 3 6 11 இருக்கும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். இந்த இடத்துல நிற்கும் போது வெற்றிகள் அதிகமாக, போட்டி பந்தயங்கள் வெற்றி ஏற்படும், தைரியம் மேன்மைப்படும், அனைத்து காரியங்களும் வெற்றி ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. வழிபாடுகள் வச்சுட்டா இன்னும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். நான் சொன்ன தெய்வ வழிபாடுகள் எல்லாம் வச்சுட்டீங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வண்டி வாகனங்கள், வீடு வாசல் சொத்துக்குண்டான ஸ்தானமான நாலாம் இடத்துல ராகு ஏற்படும் போது அனைத்தையும் கொடுத்து அனைத்தையும் கெடுப்பார். ஓகேங்களா? இதுதான் எடுத்துக்கணும். கேந்திர திரிகோணங்கள் எல்லாம் ராகு நிற்கும் போது என்ன பண்ணணும், அந்த ஸ்தானத்துக்குண்டான பலன்களை கொடுத்து கெடுப்பார் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுதான் ஈஸியாக இருக்குது. அது மாதிரி தான் கொடுப்பாரு. அதே டைமில் அதன் மூலமாகவே எதை ராகு கொடுக்குறாரோ அது மூலமாகவே நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நாலாம் இடத்துல என்ன வரும், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து, வாகனங்கள், தாயாருக்கு நல்ல ஒரு அமைப்பு எல்லாத்தையும் கொடுத்து தாயாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய், அவங்க மூலமாகவே பிரச்சனைகள் ஏற்படுறது, அது மூலமாக அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுத்துருவார். அதே மாதிரி வீடு வாசல் சொத்துன்னா அதை கொடுத்து அது மூலமாக விரைய செலவுகள் கொடுப்பார், அல்லது அது மூலமாக கடன்களை ஏற்படுத்தி நிம்மதியற்ற வாழ்க்கையை கொடுத்துருவார். வண்டி வாகனங்களை கொடுத்து அது மூலமாக விரைய செலவுகளை கொடுத்துருவார். ஓகேங்களா? அது மூலமாகவே அவஸ்தை, அவர் என்ன கொடுக்குறாரோ அது சந்தோஷத்தை அதிகமாக மிகைப்படுத்தி கொடுத்து கஷ்டப்படுத்துவார் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஓகேங்களா? அதை குரு பார்த்தாருன்னா ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். அந்த கஷ்டங்கள்லேருந்து தப்பிச்சு அது நிலைச்சு நிற்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அந்த ஸ்தானாதிபதி நல்ல பொசிஷன்ல இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்ததா நம்மளுடைய கற்பு நிலைக்கே பங்கம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் ஏற்பட்டுரும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்பட்டுரும். இது மாதிரி ஏன்னா சுகஸ்தானம் இல்லையா, எல்லா சுகபோகங்களும் வரும் இல்லையா? அப்போ சுக்கிரன் போது காதல் எண்ணங்களை கொடுத்து கற்பு நிலை இழக்கூடிய நிர்பந்தம் வந்துடும். அப்படி இழப்பமா அப்படின்னு கேட்டால் குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அது மாதிரி பேடான நான் சொன்ன பேட் பலன்கள் எல்லாம் கெட்ட பலன்கள் எல்லாம் நடக்காது. ஓகேங்களா? அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம எதையும் தீர்மானிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானம். அந்த இடத்துல இருக்கும்போது புத்திரஸ்தானம், குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்கும்போது மாந்திரீக எண்ணங்கள் இது எல்லாமே 5ஆம் இடத்தை சொல்லக்கூடிய இடம் தான். ஓகேங்களா? குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கிற இடம் தான். அந்த இடத்துல இருக்கும்போது பெண் தெய்வ வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கணும். பெண் தெய்வத்தினோட அனுகிரகம் எல்லாம் நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? துர்க்கை வழிபாடுகளை வச்சுக்கணும். 5ஆம் இடத்துல ராகு நிற்கும்போது குழந்தைகளை கொடுத்து குழந்தைகள் மூலமாகவே மன கஷ்டங்கள் ஏற்பட்டுரும். ஏன்னா அது காதல் சம்பந்தப்பட்ட ஒரு இடம் 5ஆம் இடம்ங்கிறது. அப்போ காதல் எண்ணங்களை கொடுத்து நம்ம குடும்பத்துக்கு தகுதி இல்லாத காதல் எண்ணங்களை கொடுத்து அதன் மூலமாக அவஸ்தை, பிரச்சனை, போராட்டம், சண்டை சச்சரவுகள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அது தெரிய வரும்போது வெளியே எப்படி அதை வந்து ரகசியமாக செய்ய வச்சு அதை பப்ளிக் ஆகி அது மூலமாக அவமானங்கள், அசிங்கங்களை எல்லாம் சந்திக்க வச்சிருவார். 5ஆம் இடம், 9ஆம் இடம், லக்னம் இந்த இடங்கள் எல்லாம் ராகு பகவான் நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 6ஆம் இடம். 6ஆம் இடம்ங்கிறது சந்திரனோட வீடு. ருணரோண சத்துருஸ்தானம், கெட்டவன் கெட்ட ஸ்தானம் ஏறி நின்றால் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற அமைப்படி நன்மைகள் ஏற்படும். ஓகேங்களா? சந்திரனோட வீடு பகை வீடுங்கிறதுனால நம்ம வந்து சந்திர பகவான் வழிபாட்டையும் வச்சுக்கணும். சர்ப்பசாந்தி பரிகாரங்களையும் நம்ம செஞ்சுக்கணும். மதுர தோஷத்துக்கு உண்டான பரிகாரங்களையும் நம்ம செஞ்சுக்கணும். ஓகேங்களா? சூரியன் சந்திரனோட வீட்டில் அது எந்த ஸ்தானம் வந்தாலும் சரி அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது ராமேஸ்வரம், காசி, கயா இந்த ஸ்தலங்களில் போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது. அமாவாசை பௌர்ணமி அமாவாசை நாட்களில் மெயினாக அமாவாசை நாட்களில் போயிட்டு வழிபாடுகள் வைக்கிறது நன்மை தரும். பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு வைக்கிறது நன்மைகள் தரும். ஓகேங்களா? அமாவாசை நாட்கள்லையும் குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது நன்மைகளை தரும். ஓகேங்களா? இந்த இடத்துல சந்திரனோட வீடு சூரியனோட வீட்டில் இருக்கிறப்ப இந்த வழிபாடுகள் எல்லாம் வச்சுட்டிங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சூரியன் சந்திரன் பகைங்கிறதுனால இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நான் வழிபாடு வச்சுக்க சொல்கிறேன். ஓகேங்களா? வழிபாடுகள் வைக்கும்போது நற்பலன்கள் மிகுதி, அது குலதெய்வ வழிபாடுகள் வச்சுக்கிறது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 7ஆம் இடம். 7ஆம் இடம்ங்கிறது பொதுவாகவே ராகுக்கு வந்து கெட்ட ஸ்தானம். கேந்திரத்தில் அவர் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தாருன்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருவார். கேந்திர திரிகோணங்களில் ராகு அமரும் போது அந்த ஸ்தானங்கள் எல்லாம் நம்மளுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். என்ன ரெட்டிப்பாக கிடைச்சி அதன் மூலமாக அவமானங்கள், அசிங்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதனால நம்ம வந்து 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அதுக்குண்டான சர்ப்பசாந்தி வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது நற்பலன்களை தரும். திருமண தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படும் 7ஆம் இடத்துல ராகு நிற்கும்போது. அதுக்காக சர்ப்ப வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நான் சொன்ன மேற் சொன்ன சர்ப்ப கோயில்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த ஸ்தலங்களில் போயிட்டு வழிபாடுகள் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா 8ஆம் இடம் அஷ்டம் ஸ்தானத்தில். அஷ்டம் ஸ்தானத்தில் ராகு நிற்கும் போது நம்ம வந்து புதனோட வீடு, குருவாயூரப்பன் தரிசனம், ஸ்ரீரங்கம் தரிசனம். ஏன்னா மகாவிஷ்ணு தான் அதிதேவதையாக வர்றாரு. அதனால மெயினாக ஸ்ரீரங்க வழிபாடு வச்சுக்கிறது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? 8ஆம் இடத்துல நின்று ராகு திசை நடந்ததுன்னா நீங்கள் ஸ்ரீரங்கம் போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அங்கே அர்ச்சனை வழிபாடுகள் செய்கிறது, அங்கே விளக்கேற்றி வழிபாடுகள் செய்கிறது ஒரு அற்புதமான பலாபலன்கள் தரும். அப்புறம் ஸ்ரீரங்கம், குருவாயூரப்பன் ஸ்தலம், இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போய் வழிபாடு செய்கிறது நன்மைகள் அதிகமாக படுக்கும். எங்கெங்கே ரங்கநாதர் இருக்கிறாரோ அங்கங்கே போய் வழிபாடுகள் வச்சுக்கிறது நன்மை. 8ஆம் இடத்துல ராகு கும்பலக்னத்துக்கு இருக்கும்போது ஓகேங்களா, நன்மைகள் அதிகமாக நடக்கும். அந்த அந்த கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. அடுத்தது 9ஆம் இடம் பாகிஸ்தான்ங்கிற இடத்துல இருக்கும்போது, ஏன்னா திரிகோணத்தில் அவர் நிற்கும் போது மனச்சஞ்சலங்கள் அதிகமாக ஏற்பட்டுரும். ஓகேங்களா? ராகு நிற்கும்போது தவறான வழியில் போக வச்சிருவார். அந்த தகப்பனார் வழியில் அனுகூலமற்ற பலன்கள் எல்லாம் நன்மை, தகப்பனார் மூலமாக நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நன்மையை கொடுத்து தீமையை கொடுப்பார். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் நடந்து அது மூலமாகவே நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? தகப்பனாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடி இதையெல்லாம் 9ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே மாதிரி மனசு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல ஓகேங்களா, முறையற்ற காதல்கள் எல்லாம் கொடுத்து பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், வழிபாடுகள் வச்சுக்கணும். மகாலட்சுமி வழிபாட்டு வச்சுக்கிறது ஓகேங்களா, சர்பராஜன் வழிபாடு வச்சுக்கிறது, துர்க்கையம்மன் வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது, வெள்ளிக்கிழமைக்கு துர்க்கையம்மனுக்கு லெமன் விளக்கு ஏற்றுறது, குங்கும அர்ச்சனை பண்ணுறது, அப்புறம் லெமன் மாலை, அதாவது எலுமிச்சம்பழ மாலை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நற்பலன்களை மிகுதியாக கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், தேவி பூஜை இதெல்லாம் பண்ணோம்னா அந்த கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் மிகுதியாக நடக்குங்கிறத சாஸ்திர விதி. ஓகேங்களா? வசதி இருக்குன்னா செஞ்சுக்கலாம், வசதி இல்லை அப்படின்ட்டா கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் போயிட்டு துர்க்கை அம்மனுக்கு வழிபாடுகள் வைக்கிறது, குங்கும அர்ச்சனை பண்ணுறது, லெமன் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் செஞ்சுட்டோம்னா அந்த தோஷங்கள் எல்லாம் குறைந்து நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல பார்த்தோம்னா ராகு நிற்கும்போது 10ஆம் இடத்துல ராகு நிற்கலாம், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10ல் ராகு நின்னதுன்னா நன்மை தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் அமையும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற மாதிரி பாவஸ்தானம் ஏறி நிற்கிறார். அதனால முருகப்பெருமான் வழிபாட்டையும் வச்சுக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து அவருக்கு பகை. ஒரு ஒரு நட்பு வீட்டில் இருக்கிறப்பவே ராகு நிற்கும் போது நிறைய கொடுத்து கெடுப்பார். அப்போ பகை வீட்டில் நிற்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். முருகப்பெருமான் வழிபாடு, சுப்பிரமணியா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற சுப்பிரமணியா வழிபாடு போய் வச்சுக்கிறது. ஏன்னா செவ்வாய் வீடுகளில் நிற்கும் போது செவ்வாய்க்கு அதிதேவதையாக முருகப்பெருமான் வர்றாரு. முருகப்பெருமானோட சர்பத்துக்கு விசேஷமாக பரிகாரம் பண்ணுறது எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற சுப்பிரமணியா, அங்கே போய் வழிபாடுகள் வச்சுக்கிட்டோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். பழனிமலை முருகனை கூட தரிசனம் பண்ணலாம், நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த இடத்துல அவர் நிற்கும் போது கும்பலக்னத்துக்கு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். குருவோட வீடு, குரு பார்வை பெற்று இருந்தாங்க எந்த ஸ்தானத்தில் நின்றாலும் சரி, அங்கே குரு பார்த்துட்டாங்கன்னா அந்த நான் சொன்ன கெடுபலன்கள் எல்லாம் எதுவும் நடக்காது, நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? 11ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், லாபங்கள் மேலோங்கி இருக்கும். மூத்த சகோதர சகோதரி மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா 12ஆம் இடம் விரயஸ்தானம், சனியோட வீடு. ஆவரேஜாக நடக்கும். நட்பு வீடுங்கிறதுனால ஆவரேஜாக நடக்கும், ஆவரேஜாக நடக்கும். வெளிநாடுகள்லாம் போகிறது, ஓகேங்களா? வெளிநாட்டில் போய் வாசம் பண்ணுறது, வெளிநாட்டின் மூலமாக அனுகூலம் ஏற்படுறது, நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துல நிற்கும் போது ராகு கும்பலக்னத்துக்கு மட்டும்தான், கும்பலக்னத்துக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அது நட்பு வீடாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா கும்பலக்னத்திற்கு 12 ஸ்தானங்களையும் ராகு நின்ற பொதுவான பலாபலன்கள் நாம் பார்த்தோம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணுன்னா கூட என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.